நபிகள் பெருமானார் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வழிகாட்டி அல்ல, அமைதியை விரும்பும் உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டி. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி புகழாரம். இறைத்தூதர் நபிகள் நாயகம் உலக மக்களுக்கு ஒரு வழிகாட்டி என தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி புகழாரம் சூட்டியுள்ளார். ஹைதராபாத்தில் மௌலானா காலித் சபியுல்லா ரஹ்மானி எழுதிய நபிகளாரின் வாழ்க்கை உலக மக்களுக்கு ஒரு வழிகாட்டி என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, ஹைதராபாத் எம்பி அசதுதீன் ஒவைசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, தங்களது சொந்த அரசியல் ஆதாயத்திற்காக சமூக மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தும் சக்திகளிடம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட அசதுதீன் ஓவைசியை நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். ஏழை எளிய மக்களுக்காக அவர் தொடர்ந்து பேசி வருகின்றார். அவரை போன்ற ஒருவர் நமக்கு கிடைப்பது கடினம். பெரும்பாலான எம்பிக்கள் கார்ப்பரேட் நிறுவன அதிபர்களாகவும் வர்த்தகர்களாகவும் உள்ளனர். அவர்கள் ஏழைகளுக்காக பேச மாட்டார்கள். ஆனால் ஓவைசி ஏழைகளுக்கானவர். பகவத்கீதை, குரான், பைபிள் ஆகிய அனைத்து புனித நூல்களும் நமக்கு ஒன்றைத்தான் போதிக்கின்றன. அமைதி, ஒற்றுமை, வளர்ச்சியைத்தான் அவை போதிக்கின்றன. நபிகள் நாயகம் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வழிகாட்டி அல்ல, அவர் அமைதியை விரும்பக்கூடிய உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டி என்று முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பேசினார்.